இதை நம்ம எப்படி உறுதி செய்வது? உடனே உங்கள் ஒரு எலும்பு முறிவு மருத்துவர் அணுகிறீங்க, அவர் உங்களை செக் பண்ணி பார்ப்பாரு. இந்த வீக்கம் இருக்குது செக் பண்ணி பார்த்துட்டு இந்த டெஸ்ட், இது இந்த வந்து பார்த்தீங்கன்னா லாட்ச்மேன் டெஸ்ட்னு சொல்லுவோம். இது வந்து அந்த ஜவ்வு நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த முன்னாடி காலை இழுத்தா முன்னாடி வராது. இந்த ஜவ்வு கிழிஞ்சிருந்துச்சுன்னு வச்சுங்களேன், கால் இழுக்கிறப்ப முன்னாடி பேலன்ஸ் கிடைக்காது, கால் முன்னாடி வரும். ஸோ அப்போ வந்து லாட்ச்மேன் டெஸ்ட் பாசிட்டிவ், அப்போ ACL கம்ப்ளீட் டேர் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்துகிறோம். இந்த உறுதி செய்யறதுக்கு என்ன பண்ணுறோம்? எக்ஸ்ரே எடுக்கிறோம். எக்ஸ்ரேல பெரிய அளவுக்கு மாற்றங்கள் தெரியாது, ஏன்னா இது ஜவ்வு, அந்த ஜவ்வு வந்து எக்ஸ்ரேல தெரியாது. எலும்பு எக்ஸ்ரே அப்படிங்கிறது எலும்பு மட்டும் தான் கண்டுபிடிக்கும். சில நேரங்களில் அந்த ஜவ்வு வந்து இந்த எலும்பு பீஸோடு சேர்ந்து பிஞ்சு வந்திருக்கும், ACL அவல்ஷன் ஃப்ராக்சர். இதுக்கு மட்டும்தான் எக்ஸ்ரே வந்து ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். முக்கியமான ஸ்கேன் அப்படின்னு பார்க்குறப்ப எம்ஆர்ஐ ஸ்கேன். எம்ஆர்ஐ ஸ்கேன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொடை எலும்பு, இது கால் எலும்பு, இது நல்லா இருக்கிற ACL ஜவ்வு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நல்லா இருக்கு. அதே ஜவ்வு வந்து அந்த கிழிஞ்சு போகிறப்ப என்ன ஆகும்னா எம்ஆர்ஐ பார்க்குறப்ப இந்த இடத்துல வெள்ளையாக இருக்கும், இந்த இடத்துல ஜவ்வே இருக்காது, ஒயிட்டாக இருக்கும். ஸோ அப்போ வந்து இதில் வந்து டி டூ வெயிட்டட் இமேஜ் அப்படின்னு சொல்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கலராக தெரிஞ்சுது அப்படின்னா அந்த ஜவ்வு கிழிஞ்சிருச்சு. ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக கட் ஆகி விட்டது. ஸோ அப்படி இருந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம் இதுதான் அச்சாணி. ஸோ அப்போ அந்த அச்சாணி இல்லாமல் வண்டி ஓட முடியுமா? ஓட முடியாது. பட் ACL ஜவ்வு அச்சாணியாக இருந்தாலும் கிழிந்தாலும் நடக்க முடியும். என்ன வேகமாக ஓடுறப்ப, படிக்கட்டு ஏறி இறங்குறப்ப, சம தரம் இல்லாமல் வந்து மேடு பள்ளமாக இருக்கிறப்ப அந்த இடத்துல பேலன்ஸ் பண்ண முடியாது. வேகமாக ஓடும் பொழுது பிரச்சனை வரும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், நிறைய பேர் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்குவோம். நிறைய பேர்த்துக்கு அந்த ACL டேர் ஆனதே சில பேர்த்துக்கு தெரியாது. ஏன்னா அந்த வலியை தாங்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், வீக்கம் இருக்கும், ரெண்டு மூணு நாளைக்கு ஐஸ் வைப்பாங்க, வலி உறையிறதுக்கு மாத்திரை வாங்கி சாப்பிடுவாங்க. இல்லைன்னா சில பேர்த்துக்கு அந்த வலி தாங்கக்கூடிய சக்தி இருக்கும், அப்போ அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அடிக்கடி அந்த ஸ்லிப் ஆகிறது, பேலன்ஸ் இல்லாத மட்டும்தான் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கும். ஸோ அப்போ வந்து நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், எக்ஸாமின் பண்ணி நம்ம டாக்டரை போய் செக் பண்ணி தேவைப்பட்டால் அவங்க அவங்களோட பரி பரிந்துரையின் பேரில் எக்ஸ்ரேவோ எம்ஆர்ஐ ஸ்கேனோ எடுத்து உறுதி செய்ய வேண்டும். அதுக்காக சாதாரண ட்ரீட்மெண்ட் போய் என்ன கட்டு போகிறது இந்த மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க. அதுக்காக இந்த பதிவு ஏன் அப்படின்னா, இந்த மாதிரி ஜவ்வுகள் கிழிந்து முன்னாடி இந்த அச்சாணி நகர்றப்ப என்னென்ன ஸ்லிப் ஆகுது பார்த்தீங்களா, அப்போ வந்து இந்த மேலே இருக்கிற ஆர்டிகுலர் கார்ட்லேஜ், அந்த குருத்தெலும்புன்னு சொல்கிற வலுவழுப்பு தன்மையுள்ள எலும்பு வந்து மேலே இங்கே உரசும். அடிக்கடி உராய்வாகிறப்ப என்ன ஆகும், தேஞ்சு தேஞ்சு சீக்கிரமாக தேய்மானம் ஆகிடும். ஒரு முப்பது வயதில் ACL டேர் ஆகுதுன்னா ஒரு அறு அது வந்து வயது பார்த்தீங்கன்னா எழுபது எண்பது வரைக்கும் அந்த ஆர்டிகுலர் கார்ட்லேஜ் வந்து நல்லா இருக்கும் எல்லாத்துக்கும். இந்த மாதிரி ஜவ்வு கிழிஞ்சு இன்ஸ்டெபிலிட்டி ஆட ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த ஆட்டத்தினால் தேய்மானம் ஆகி நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுலேயே முழங்கால் தேய்மானம் ஆகிடும். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளை ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட் வந்து ஒரு யங் ஒரு முப்பது வயசு உள்ள இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இது மாதிரி ஜவ்வு எனக்கு பத்தாவது படிக்கிறப்ப ஆயிடுச்சுங்க, பதினஞ்சு வயசுல ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாப்புல எக்ஸ்ரே எடுத்து பார்த்த உடனே அவருக்கு முழங்காலே தேய்மானமாக இருந்தது. இதை பயமுறுத்துறதுக்காக நான் சொல்ல, இதை வந்து நம்ம அப்படி நம்ம வந்து எதாச்சியாக விட வேண்டாம். உங்கள் மருத்துவர் அணி அதுக்கு உரிய பரிசோதனை செய்து அதற்கு அவர் என்ன பரிந்துரைக்கிறாரோ அதை வந்து நம்ம கடைபிடிப்பது மிகவும் நல்லது.